இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்புக்கு இடையே 2 ஆண்டுகளுக்கும் மேலாக நீடித்து வந்த போர் முடிவுக்கு வந்துள்ளதை அடுத்து காசாவில் பிணை கைதிகளாக பிடித்து வைத்திருந்த இஸ்ரேலியர்களை ஹமாஸ் விடுவிக்க தொடங்கியுள்ளது. காசாவில் 2 ஆண்டுகளுக்கும் மேலாக பிணை கைதிகளாக இருந்து விடுவிக்கப்பட்ட இஸ்ரேலியர்களை அவர்களின் குடும்பத்தினர் கட்டி தழுவி ஆனந்த கண்ணீருடன் வரவேற்றனர். 2 ஆண்டுகளுக்கும் மேலாக சிறைப்பிடிக்கப்பட்ட அனைத்து பணைய கைதிகளும் விடுவிக்கப்பட்டதை தாங்கள் வரவேற்பதாகவும் அவர்களின் விடுதலை அவர்களின் குடும்பங்களின் தைரியத்திற்கும் அதிபர் டிரம்பின் அசைக்க முடியாத அமைதி முயற்சிகளுக்கும் பிரதமர் நெதன்யாகுவின் உறுதியான உறுதிப்பாட்டிற்கும் கிடைத்த கௌரவம் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். பிராந்தியத்தில் அமைதியை கொண்டு வருவதற்கான அதிபர் டிரம்பின் உண்மையான முயற்சிகளை தாங்கள் ஆதரிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.
1,23,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advtthanthitv@dttv.in.